அத்தியாயம் முப்பத்தி நான்கு மண்டல் கமிஷன். தேர்தல் சமயத்தில் திமுக கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளுள் ஒன்று சத்துணவு திட்டத்தை சத்துள்ள திட்டமாக மாற்றுவது.
அதன்படி பள்ளி குழந்தைகளுக்கு பதினைந்து நாள்களுக்கு ஒருமுறை முட்டை வழங்கப்படும் என்று அறிவித்து செயல்படுத்தியது திமுக அரசு. பிறகு வாரத்துக்கு ஒருமுறை என்று அந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட்டது. திமுக அரசு இயங்கத் தொடங்கிய சமயத்தில் அயதிமுக மீண்டும் பலம் பெற்றிருந்தது. ஆம். ஜெயலலிதா தலைமையில் இயங்கிய பிரிவுடன் தனது பிரிவை இணைத்துவிட்டு அரசியலில் இருந்து ஒதுங்கிக் கொண்டார் ஜானகி. ஒருங்கிணைந்த அயதிமுகவின் பொதுச்செயலாளராக ஜெயலலிதா தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார். அமைப்பு ரீதியாக பலம் பெற்ற அயதிமுக அரசியல் ரீதியாக நிலைப்படுத்திக் கொள்ளும் முயற்சியில் இறங்கியிருந்தது. டெல்லி சென்ற ஜெயலலிதா பிரதமர் ராஜீவ் காந்தியை சந்தித்து பேசினார். விளைவு காங்கிரஸ் அயதிமுக கூட்டணி உருவானது. அந்த கூட்டணிக்கு வசதியாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்த மூப்பனாருக்கு பதிலாக வாழப்பாடி ராமமூர்த்தி நியமிக்கப்பட்டார். இதற்கிடையே போஃபர்ஸ் பீரங்கி விவகாரம் விஸ்வரூபம் எடுத்தது. ஸ்வீடன் நாட்டில் இருந்து போஃபர்ஸ் பீரங்கி வாங்கியதில் ஊழல் நடந்துள்ளதாக மத்திய அரசின் தலைமை தணிக்கை அதிகாரியின் அறிக்கையில் கூறப்பட்டிருந்ததை அடுத்து பிரதமர் ராஜீவ் காந்தி உடனடியாக பதவி விலக வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் வலியுறுத்த தொடங்கின. அதையொட்டி முப்பது ஆகஸ்ட் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பது அன்று தேசிய முன்னணி சார்பாக இந்தியா முழுவதும் பந்த் நடத்தப்பட்டது. காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக தேசிய அளவில் உருவாகியிருக்கும் அணிவகுப்பின் வீரியம் அந்த பாரத் பந்த் மூலம் வெளிப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நாடாளுமன்றத்துக்கு தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டது. திமுக, அயதிமுக உள்ளிட்ட அரசியல் கட்சிகள் தேர்தல் அணி அமைக்கும் வேலையில் இறங்கின. திமுக அணியில் ஜனதா தளம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், முஸ்லிம் லீக் ஆகிய கட்சிகள் இடம்பெற்றன. இங்கே ஜனதா தளம் என்பது சந்திரசேகர் தலைமையிலான ஜனதா கட்சியும் வி. பி. சிங் தலைமையிலான ஜன மோர்ச்சாவும் இணைந்து உருவான கட்சி. அதன் தலைவர் வி. பி. சிங். அந்த தேர்தலில் திமுக இருபத்தொன்பது தொகுதிகளில் போட்டியிடுவது என்றும் ஜனதா தளம் இரண்டு, மார்க்சிஸ்ட் கட்சி நான்கு, இந்திய கம்யூனிஸ்ட் இரண்டு, முஸ்லிம் லீக்குக்கு ஒன்று என்ற அளவில் தொகுதி பங்கீடுகள் செய்யப்பட்டிருந்தன. அயதிமுக அணியில் காங்கிரஸ் கட்சி இருபத்தைந்து தொகுதிகளிலும் அயதிமுக பதினொன்று இடங்களிலும் அப்துல் சமது தலைமையிலான இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் ஒன்று தொகுதியிலும் ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி ஒன்று தொகுதியிலும் போட்டியிட்டன. தேர்தல் பிரசாரம் பலமாக இருந்தது. திமுக கூட்டணி சார்பாக கருணாநிதியும் மற்ற தேசிய கட்சிகளின் தலைவர்களும் பிரசாரத்தில் ஈடுபட்டனர். அயதிமுக காங்கிரஸ் கூட்டணிக்காக ஜெயலலிதாவும் ராஜீவ் காந்தியும் தீவிர பிரசாரத்தில் ஈடுபட்டனர். தேர்தல் முடிவுகள் திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவை கொடுத்தன. காங்கிரஸ் அயதிமுக கூட்டணி தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள நாற்பது இடங்களில் முப்பத்தொன்பது இடங்களை கைப்பற்றியது.
திமுக கூட்டணியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும் ஒரு தொகுதியில் வெற்றி பெற்றது. ஒன்றுபட்ட அயதிமுக இரட்டை இலை சின்னம் ஆகிய இரண்டும் தமிழகத்தில் மாய விளையாட்டை நடத்தியிருந்தன. ஜெயலலிதா தலைமையில் அயதிமுக மறுமலர்ச்சி அடைந்திருந்தது. தேசிய அளவில் இந்திரா காங்கிரசுக்கு பலத்த சேதம் ஏற்பட்டிருந்தது. மாறாக தேசிய முன்னணிக்கு நல்ல அளவில் வெற்றி கிடைத்திருந்தது. தேர்தல் நடைபெற்ற ஐநூற்று இருபத்தைந்து தொகுதிகளில் நூற்று நாற்பத்தொன்று இடங்களில் தேசிய முன்னணி வெற்றி பெற்றிருந்தது. ஆனால் இந்திரா காங்கிரஸ் கட்சி நூற்று தொன்னூற்றிரண்டு இடங்களை கைப்பற்றியிருந்தது. இவர்கள் தவிர்த்து பாரதிய ஜனதா எண்பத்தெட்டு இடங்களில் வெற்றி பெற்றிருந்தது. ராஜீவ்காந்தி பிரதமர் பதவியில் இருந்து விலகிக் கொண்டார். தேசிய முன்னணி சார்பில் புதிய பிரதமரை தேர்ந்தெடுக்கும் பணிகள் தொடங்கின. ஆட்சி அமைக்கும் அளவுக்கு தேசிய முன்னணியிடம் பெரும்பான்மை இல்லாத காரணத்தால் இடது சாரிகள் மற்றும் பாரதிய ஜனதா கட்சி ஆகியவற்றிடம் ஆதரவு கோரப்பட்டிருந்தது. அந்த இரண்டு கட்சிகளுமே அமைச்சரவையில் அங்கம் வகிக்காமல் வெளியில் இருந்து ஆதரவு கொடுத்தன. யார் பிரதமர் என்பதில் ஜனதா தள தலைவர்கள் மத்தியில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டன. அதைச் சரிசெய்யும் பணியில் கருணாநிதி ஈடுபட்டார். அதனைத் தொடர்ந்து வி. பி. சிங் தேர்ந்தெடுக்கப்பட்டார். துணை பிரதமர் பொறுப்பு தேவிலாலுக்கு வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. மத்திய அமைச்சரவையில் திமுகவும் இடம்பெற வேண்டும் என்று வி. பி. சிங் விரும்பியதை அடுத்து திமுக மாநிலங்களவை உறுப்பினராக இருந்த முரசொலி மாறன் நகர்ப்புற வளர்ச்சித் துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டார். மாநிலத்தில் திமுக ஆட்சி. மத்தியில் திமுக பங்கேற்றுள்ள ஆட்சி. ஈழத்தமிழர்களின் பிரச்னை பற்றி பேசி தீர்வை நோக்கி நகர்வதற்கு இதுதான் சரியான தருணம் என்று முடிவு செய்தார் கருணாநிதி. போராளி இயக்கங்களுக்குள் ஒற்றுமையை ஏற்படுத்துவதுதான் தீர்வுக்கு முந்தைய கட்டம் என்பது கருணாநிதியின் கணிப்பு. அதன்படி டிசம்பர் பதினாறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பது அன்று விடுதலை புலிகளின் சார்பாக ஆண்டன் பாலசிங்கம் முதலமைச்சர் கருணாநிதியை சந்தித்து பேசினார். பிறகு ஈராஸ், E. P. R. L. F. TELO, PLOTE, E. N. T. L. F ஆகிய இயக்கத்தைச் சேர்ந்த பிரதிநிதிகளும் கருணாநிதியுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். போராளி இயக்கங்கள் அல்லாத ஈழத் தலைவர்கள் மற்றும் அரசியல்வாதிகளான சந்திரஹாசன், க. சச்சிதானந்தம் உள்ளிட்டோரும் சந்தித்து பேசினர். பேச்சுவார்த்தைகளின் பலனாக போராளிகளின் அணுகுமுறையில் மாற்றங்கள் தெரிந்தன. முக்கியமாக மார்ச் இருபத்தேழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு செய்தியாளர்களிடம் பேசிய விடுதலை புலிகளின் ஆலோசகர் ஆண்டன் பாலசிங்கம், சகோதர இயக்கங்கள் மீது எந்தவித தாக்குதலையும் நடத்தமாட்டோம் என்று உறுதியளித்ததோடு, தற்காப்பு காரணத்துக்காகவே ஆயுதங்களை வைத்திருப்பதாகவும் விளக்கம் கொடுத்தார். இதன் தொடர்ச்சியாக டெல்லி சென்ற முதலமைச்சர் கருணாநிதி, ஈழத் தமிழர் பிரச்னை குறித்து விவாதிக்க இந்தியாவின் முக்கிய அரசியல் கட்சித் தலைவர்களுக்கு அழைப்பு விடுத்தார். ஜூன் பத்தொன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு அன்று நடந்த அந்த கூட்டத்தில் பிரதமர் V. P. Singh, E. M. S. Namboodiripad, Vajpayee, Advani, Jyoti Basu, E. K. Nayanar, Lalu Prasad Yadav, Prafulla Kumar Mahanta, Arun Nehru, Mufti Mohammad Sayeed உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
அந்தக் கூட்டத்தில் ஈழப்பிரச்னைகள் குறித்து முதலமைச்சர் கருணாநிதி விளக்கமாக பேசினார். அனைத்து கட்சி தலைவர்களின் கூட்டம் முடிந்ததற்கு மறுநாள் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடந்தது. ஆம். சென்னை கோடம்பாக்கம் ஜக்கரியா காலனியில் தங்கியிருந்த E. P. R. L. F தலைவர் பத்மநாபாவும் அவருடைய ஆதரவாளர்களும் விடுதலை புலிகள் இயக்கத்தினரால் கொல்லப்பட்டனர். ஈழத்தமிழர் பிரச்னைக்கு தேசிய அளவில் ஆதரவு திரட்டும் முயற்சியில் முதலமைச்சர் கருணாநிதி ஈடுபட்டுக் கொண்டிருந்த சமயத்தில் பத்மநாபா உள்ளிட்ட பதினான்கு பேர் சக போராளி இயக்கத்தினரால் கொலை செய்யப்பட்டது பலத்த அதிர்வுகளை ஏற்படுத்தியது. தமிழ் புத்தாண்டு என்பது சித்தரையில் தொடங்கப்பட்டது கூடாது, தை முதல் தேதியன்று கொண்டாடப்பட வேண்டும் என்ற கருத்தை திராவிடர் கழக பொதுச் செயலாளர் கி. வீரமணி வெளியிட்டார். தவிரவும் தமிழ் புத்தாண்டு என்று சொல்லிவிட்டு அறுபது ஆண்டுகளும் பிரபவ விபவ என்று வடமொழிப் பெயர்கள் இருக்கின்றன. இந்த அறுபது ஆண்டுகளுக்கும் சொல்லப்படும் கதைகள் தமிழனை கொச்சைப்படுத்துபவை என்றார் கி. வீரமணி. அன்று அவர் விடுத்த கோரிக்கை இருபது ஆண்டுகள் கழித்து திமுக ஆட்சியில் நிறைவேறியது. தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தால் உடனடியாக மண்டல் கமிஷன் பரிந்துரைகள் செயல்வடிவம் பெற்று வி. பி. சிங் வாக்குறுதி கொடுத்திருந்தார். அது என்ன மண்டல் கமிஷன் பரிந்துரைகள்? தாழ்த்தப்பட்ட வகுப்பினருக்கு இருப்பது போல பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கும் தனி ஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுவாக எழுப்பப்பட்டு வந்தது. எமர்ஜென்சிக்கு பிறகு ஆட்சிக்கு வந்த பிரதமர் மொரார்ஜி தேசாய் அதற்கான சாத்தியக்கூறுகள் பற்றி ஆய்வு செய்து பரிந்துரைகளை கொடுக்க வேண்டும் என்று பிந்தேஸ்வரி பிரசாத் மண்டல் தலைமையில் ஐந்து உறுப்பினர்களை கொண்ட குழுவை நியமித்தார். அந்த குழு தனது பரிந்துரைகளைச் செய்யும்போது மத்தியில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருந்தது. இந்திரா காந்தி பிரதமராகியிருந்தார். மொத்தம் மூவாயிரத்து எழுநூற்று நாற்பத்து மூன்று சாதிகளை இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் ஓபிசி என்று மண்டல் கமிஷன் மத்திய அரசுக்கு அறிவித்தது. மத்திய அரசு மற்றும் மத்திய அரசு சார்புடைய நிறுவனங்களில் உள்ள அனைத்து பணிகளிலும் மற்றும் கல்வி நிறுவனங்களிலும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு இருபத்தேழு சதவீத இட ஒதுக்கீடு செய்ய வேண்டும். ஆதி திராவிடர்கள் பழங்குடி மக்களுக்கு உள்ளது போல பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு நிரப்பப்படாமல் உள்ள இட ஒதுக்கீட்டின் அளவு மூன்று ஆண்டுகளுக்கு கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். மத்திய மாநில அரசுகள் பிற்படுத்தப்பட்டோர் நல முன்னேற்ற வாரியம் அமைக்க வேண்டும். மத்திய மாநில அரசுகள் பிற்படுத்தப்பட்டோருக்காக தனியே அமைச்சகம் உருவாக்க வேண்டும். இப்படி பல பரிந்துரைகளை மண்டல் கமிஷன் செய்திருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது இல் மண்டல் பரிந்துரைகள் மத்திய அரசுக்கு கிடைத்தபோதும் அதை செயல்வடிவத்துக்கு கொண்டுவரும் முயற்சியில் இந்திரா காந்தியோ அல்லது அவருக்கு பிறகு பிரதமரான ராஜீவ் காந்தியோ இறங்கவில்லை. பரிந்துரைகள் பத்து ஆண்டுகளாக முடங்கிக் கிடந்தன. அந்த பரிந்துரைகளுக்கு உயிர் கொடுக்கும் நோக்கத்துடன் ஜூன் பன்னிரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு அன்று அனைத்து மாநில முதலமைச்சர்களுக்கும் பிரதமர் வி. பி. சிங் கடிதம் எழுதினார். அதில் மண்டல் கமிஷன் மீது நடவடிக்கை எடுக்க மத்திய அரசு விரும்புவதாகவும் அதுகுறித்த கருத்துகளை உடனடியாக மத்திய அரசுக்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் கோரியிருந்தார்.
அதற்கு உடனடியாக பதில் எழுதியது திமுக அரசு. ஏழு ஆகஸ்ட் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு அன்று மண்டல் கமிஷன் பரிந்துரைகளில் அடிப்படையில் மத்திய அரசு நிறுவனங்களிலும் பொதுத்துறை நிறுவனங்களிலும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு இருபத்தேழு சதவீத இட ஒதுக்கீடு வழங்கப்படுகிறது என்ற அறிவிப்பு மக்களவை மற்றும் மாநிலங்களவையில் வெளியிடப்பட்டது. அந்த அறிவிப்பை வெளியிடும்போது பேசிய பிரதமர் V. P. Singh, doctor Ambedkar, தந்தை பெரியார், ராம் மனோகர் லோகியா ஆகியோர் கண்ட கனவை நனவாக்க அரசு எடுத்த துணிச்சலான நடவடிக்கைதான் மண்டல் கமிஷன் பரிந்துரை மீது எடுக்கப்பட்ட முடிவு என்றார். மண்டல் கமிஷன் பரிந்துரைகளை நிறைவேற்றிய மத்திய அரசுக்கும் பிரதமர் வி. பி. சிங்குக்கும் நன்றி தெரிவித்தார் முதலமைச்சர் கருணாநிதி. தமிழக சட்டமன்றத்தில் நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மண்டல் கமிஷன் பரிந்துரைகள் செயல்வடிவம் பெற்றது தமிழகம் போன்ற மாநிலங்களில் மகிழ்ச்சி அலைகளை ஏற்படுத்தியிருந்தபோதும் வட மாநிலங்களில் பலத்த அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியிருந்தது. குறிப்பாக மண்டல் கமிஷன் பரிந்துரைகளால் தங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டுவிட்டது என்று கூறி உயர்வகுப்பு மாணவர்கள் ஆங்காங்கே போராட்டத்தில் ஈடுபட்டனர். பிகாரில் தொடங்கிய கிளர்ச்சி டெல்லி, குஜராத், ராஜஸ்தான், உத்தரபிரதேசம், ஆந்திரா, ஒரிசா என்று பல மாநிலங்களுக்கும் பரவியது. சாலை மறியல், ரயில் மறியல், கடையடைப்பு, வாகன எரிப்பு என்று ஒட்டுமொத்த இந்தியாவும் கிளர்ச்சியால் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்தது. ஆனாலும் தன்னுடைய நிலையில் எந்தவித மாற்றத்துக்கும் வாய்ப்பில்லை என்று சொல்லிவிட்டது மத்திய அரசு. மண்டல் கமிஷன் பரிந்துரைகளை அமல்படுத்த இடைக்கால தடை விதிக்க வேண்டும் என்று கோரி டெல்லி உயர்நீதிமன்றத்தில் பன்னிரண்டு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. ஆனால் அவை அனைத்தும் நிராகரிக்கப்பட்டுவிட்டன. மண்டல் கமிஷனை எதிர்ப்பவர்களுடன் பேரம் பேசி அவர்களுக்குச் சலுகை காட்டுவதை விட உரிமை பறிக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட இன மக்களின் நலனை காப்பதற்காக உறுதியாக நின்று பிரதமர் பதவியில் இருந்து விலகுவேன் என்று திட்டவட்டமாகச் சொல்லிவிட்டார் பிரதமர் வி. பி. சிங். தேசிய அரசியலில் பரபரப்பான மாற்றங்கள் நிகழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படத் தொடங்கின. அயோத்தியில் இருக்கும் பாபர் மசூதியை இடித்துவிட்டு, அந்த இடத்தில் ராமர் கோயிலை கட்டவேண்டும் என்பதை வலியுறுத்தி நாடு தழுவிய அளவில் ரத யாத்திரை மேற்கொண்டார் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் எல். கே. அத்வானி. அந்த ரத யாத்திரை வன்முறையை நோக்கமாக கொண்டது என்பதால் அது பிகாரில் நுழைய வேண்டாம் என்று அத்வானியை கேட்டுக்கொண்டார் அந்த மாநில முதல்வர் லாலு பிரசாத் யாதவ். அதை ஏற்க மறுத்த அத்வானி தடையை மீறி பிகாருக்குள் நுழைந்தார். அதனைத் தொடர்ந்து அக்டோபர் இருபத்து மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு அன்று அத்வானி கைது செய்யப்பட்டார். பாரதிய ஜனதா கட்சியின் ஆதரவுடன் செயல்பட்டு வரும் ஜனதா தம் தலைமையிலான அரசு மத்தியில் இயங்கிக் கொண்டிருக்கும் சமயத்தில், அதே கட்சியைச் சேர்ந்த லாலு பிரசாத் யாதவ் அரசு அத்வானியை கைது செய்ததால் ஆத்திரமடைந்தது பாஜக. ஏற்கெனவே மண்டல் கமிஷன் விவகாரத்தில் வி. பி. சிங் அரசு மீது பலத்த அதிருப்தியில் இருந்தது பாஜக. தங்களுடன் கலந்து ஆலோசிக்காமல் அவசரம் அவசரமாக செயல்பட்டுவிட்டார் வி. பி. சிங் என்பது பாஜகவின் வாதம். இப்போது அத்வானியும் கைது செய்யப்படவே, தேசிய முன்னணி அரசுக்கு அளித்து வந்த ஆதரவை விலக்கிக் கொண்டது பாஜக.
ராமர் கோவில் பாபர் மசூதி விவகாரத்தில் திமுகவின் கருத்து தெளிவாக இருந்தது. இதிகாச காலத்து ராமனுக்கு ஒரு கோயில் கட்டவேண்டும் என்பதற்காக வரலாற்று காலத்து பாபர் மசூதியை இடிக்க வேண்டும் என்பதை நாட்டின் ஒற்றுமையிலும் ஒருமைப்பாட்டிலும் அக்கறையுள்ள எவரும் ஏற்றுக்கொள்ள இயலாது என்றார் திமுக தலைவர் கருணாநிதி. ஆதரவை வாபஸ் பெற்றதால் வி. பி. சிங் அரசு பெரும்பான்மை இழந்தது. ஆனாலும் தன்னுடைய பெரும்பான்மையை நாடாளுமன்றத்தில் நிரூபிக்கப் போவதாக அறிவித்தார் வி. பி. சிங். ஆனால் ஜனதா தளத்துக்குள் வி. பி. சிங்குக்கு எதிராக ஒரு குழு உருவானது. நவம்பர் ஐந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு அன்று ஜனதா தளம் இரண்டு பிரிவுகளாக பிரிந்தது. அறுபத்தெட்டு எம். பிக்கள் சந்திரசேகர் தலைமையில் பிரிந்தனர். மீதமுள்ள எண்பத்து மூன்று உறுப்பினர்கள் வி. பி. சிங்கின் பக்கம் இருந்தனர். சந்திரசேகர் பிரிவுக்கு இந்திரா காங்கிரஸ் ஆதரவு கொடுத்தால் ஆட்சி அமைக்கலாம் என்ற சூழல். உடனடியாக ஜனதா தளத்தின் தேவிலால் மற்றும் சந்திரசேகர் பிரிவினர் வி. பி. சிங்கை கட்சியில் இருந்து நீக்கிவிட்டு ஜனதா தளத்தின் புதிய தலைவராக சந்திரசேகரை தேர்ந்தெடுத்தனர். அதன் பிறகு வி. பி. சிங் அரசுக்கு ஆதரவாக கொண்டுவரப்பட்ட நம்பிக்கை தீர்மானம் தோல்வியடையவே இந்திரா காங்கிரஸ் ஆதரவுடன் சந்திரசேகர் ஆட்சி அமைத்தார். வி. பி. சிங் அரசு மீதான நம்பிக்கை தீர்மானத்துக்கு ஆதரவாக இருந்தது திமுக. ஆனால் வாக்களிக்க திமுக வசம் எம். பிக்கள் யாரும் இல்லை. அமைச்சரவையில் இடம்பெற்ற முரசொலி மாறன் மாநிலங்களவை உறுப்பினர். ஆனால் எதிராக வாக்களித்த அயதிமுக வசம் ஏராளமான எம். பிக்கள். ஏற்கெனவே ராஜீவ் காந்தியுடனும் இந்திரா காங்கிரசுடனும் கூட்டணி வைத்திருந்த அயதிமுக, சந்திரசேகர் அரசுக்கும் ஆதரவு கொடுத்தது. சந்திரசேகர் அரசு தமிழக அரசையும் திமுகவையும் எப்படி அணுகப்போகிறது என்பதற்கு தன்னுடைய ஆட்சியின் மீதான நம்பிக்கை கோரும் தீர்மானத்தின் போது சந்திரசேகர் பேசிய பேச்சு சாட்சியாக அமைந்தது. பயங்கரவாதத்தை கட்டுப்படுத்த உரிய நடவடிக்கை எடுக்குமாறு தமிழக அரசுக்கு வலியுறுத்தப்படும். நடவடிக்கை எடுக்க தவறினால் மத்திய அரசின் அடுத்த நடவடிக்கை தொடரும்.